வெளிப்படுத்துதல் 2வது அதிகாரம் 4வது வசனம் இப்படியாக சொல்கிறது, ஆனாலும் நீ ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று உன் பேரில் எனக்கு குறை உண்டு. நம்ம ஏசப்பாவை ஏற்றுக்கொண்ட நாள்ல இல்லைன்னா ஏசப்பா நம்ம வாழ்க்கையில அற்புத அதிசயங்களை செய்யும் போது அவர் மேல ரொம்ப வாஞ்சை உள்ளவர்களா, தாகம் உள்ளவர்களா, அவருடைய வசனத்தின் மேல, வார்த்தையின் மேல, இன்னும் ஜெபத்தின் மேல நம்ம அவ்வளோ பிரியம் உள்ளவர்களா காணப்பட்டோம். ஆனா இன்னைக்கு நம்ம ஜெபிக்கிறோம், எல்லாம் பண்றோம், சர்ச்சுக்கு போறோம், வார்த்தை கேட்கிறோம், எல்லாம் நம்ம கிட்ட இருக்கு. ஆனா அந்த ஆதியில இருந்த அன்பு இன்னைக்கு நம்ம கிட்ட குறைவா இருக்கு. இன்னும் ஆரம்ப கட்டத்துல யாரை பார்த்தாலும் ஆண்டவருடைய சுவிசேஷத்தை எடுத்து சொல்லுவோம். இன்னும் ஏசப்பா நமக்கு செஞ்ச அற்புத அதிசயங்களை சொல்லுவோம். இன்னும் நமக்கு ஏசப்பா சில வாக்குத்தத்தங்களை கொடுத்திருந்தாரு அப்படின்னா அதை விசுவாசத்துல பிறர் முன்னாடி நம்ம அறிக்கையிடுவோம். இப்படி ஆண்டவர் மேல நம்ம அன்பை வெளிப்படுத்திட்டு இருந்தோம். ஆனா அப்படி இருந்த நம்ம இன்னைக்கு எப்படி பின்தங்கி போயிருக்கிறோம். இப்போல்லாம் கடமைக்கு சர்ச்சுக்கு போறோம், கடமைக்கு ப்ரேயர் பண்றோம், பைபிள் படிக்கிறோம், அப்படிதான் நம்முடைய நாட்கள் முடிதே தவிர அந்த ஆதி அன்புல நம்ம குறைவுபட்டவர்களா தான் இன்னும் நிக்கிறோம். ஏதேன் தோட்டத்துல ஏசப்பா ஆதாம் ஏவாள் கிட்ட பேச வரும்போது அவங்க அங்க ஒரு குறைபாடோட நிக்கிறாங்க. ஆண்டவர் சொல்றதை கேட்காம சத்ருவானவனுக்கு இடம் கொடுக்கறாங்க. அத நிமித்தம் ஆண்டவருக்கும் அவங்களுக்கும் ஒரு பிரேக் விழுது. அதே மாதிரிதான் இனி நம்ம வாழ்க்கையிலயும் அன்னைக்கு ஆண்டவர் மேல அவ்வளோ அன்பு எல்லாமே இருந்துச்சு. ஆனா இப்போ நம்ம கொஞ்சம் உலகத்தை திரும்பி பார்க்க ஆரம்பிச்சிருக்கிறோம். சத்ருவானவனுக்கு நம்ம இடம் கொடுக்க கொடுக்க அந்த ஆதி அன்பு ஏசப்பாவை விட்டு விலகி போகுது. அதனால இன்னைக்கு ஆண்டவருக்கும் நமக்கும் ஒரு ரிலேஷன்ஷிப் இல்லாதபடிக்கு இன்னைக்கு சத்ருவானவன் நம்மளுடைய ரிலேஷன்ஷிப் உட்கார்ந்து விளையாடுறான். இன்னைக்கு நம்ம வாஞ்சிக்கணும். அந்த ஆதி அன்பை நோக்கி திரும்பும் போது ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில பெரிய பெரிய அற்புதங்களை செய்வாங்க. இன்னைக்கு எப்படிப்பட்ட பாவத்துல விழுந்திருந்தாலும் ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு மனம் திரும்புங்க. ஏசப்பா உங்களை தூக்கி எடுப்பாங்க. விசுவாசிங்க, அற்புதங்களை எதிர்பாருங்க. ஏசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆமேன்.